சகோதரர்களுக்கு வணக்கம். என்ன பாருங்கள், சூப்பராக இருக்குது, கலராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நான் வந்து மூணு பொருளை வச்சு தான் சூப்பரான ஒரு ஜாம் செஞ்சு காமிக்க போகிறேன். குழந்தைங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணணும் அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு ப்ரெட்டில் தடவி ஜாம் மாதிரி கொடுத்தீங்கன்னா சூப்பராக ஸ்கூல் விட்டு வந்தோடனே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செம்மையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். கால் கிலோ ஆப்பிள், கால் கிலோ பீட்ரூட், கால் கிலோ கேரட் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான இந்த மூணுமே குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான A for apple, B for beetroot, C for carrot அந்த மாதிரி பாருங்கள். மூணுமே நான் எடுத்திருக்கேன் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது. ஒரு கடா வச்சுருக்கேன். அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து அந்த பாத்திரத்துலேயே அரை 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 பவுல் சர்க்கரை ஃபுல்லாக நான் எடுத்தேன்னா அதில் பாதி தான் சர்க்கரை சேர்க்கணும். ஏலக்காய் பொடி ஒரே ஒரு பிஞ்சு அளவு சால்ட்டை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா தண்ணி சுண்ட வச்சு தான் நம்ம தாளித்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு முந்திரி நாலு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து கைவிடாமல் நம்ம சிம்மிலேயே வச்சு தாங்க கிளறி எடுக்கணும். சூப்பரான ஒரு ஜாம் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது. ப்ரெட்டு வாங்கி நீங்கள் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணி கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே விரும்பி சாப்பிடுவாங்க.